அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. வீடு புது வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் பார்க் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கார் பார்க் பார்க் பண்ணிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அது போக ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. ரெண்டுமே அட்டாச்சு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு. ஒத்தி அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் வரும். அக்ரிமெண்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு போட்டுக்கலாம். வீடு கட்டி ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது. வீடு புது வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். பெரியாருக்கு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வரும் மதுரை பெரியாருக்கு. மதுரை மாட்டுத்தாவணிக்கு வந்து அதுவும் ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான், ரொம்ப உள்ளேலாம் போகாது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. தண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் போர் வாட்டர் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு எட்டு லட்சம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.